அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஒரு நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரே. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே உன்னை.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. இங்கு மதிகேடன் என்றால் மூடன் என்று அர்த்தமாம். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கடவுள் அதாவது ஆண்டவர் இல்லை என்று மதிகேடன் தன் மனதில் நினைத்துக் கொள்ளுகிறான். சங்கீதக்காரன் இங்கு மனிதனுடைய இரட்டை மூடத்தனம், அதாவது அறிவு ரீதியான மற்றும் ஒழுக்க ரீதியான காரியங்களை சுட்டிக்காட்டி கூறுகிறார். ஆண்டவர் மற்ற எல்லா ஜீவராசிகளை பார்க்கிலும் மனிதனை அதிக புத்திமானாக படைத்தார். இன்று விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தில் மனிதன் அதிக வளர்ச்சி அடைந்திருக்கிறான். அசாத்தியமானவைகளை சாத்தியமாக்கியிருக்கிறான். மேலும் விண்வெளி மற்றும் வேற்று கிரகங்கள் வரைக்கும் சென்றடைந்திருக்கிறான். அப்படி இருந்தும் கூட தனக்கு கிடைத்த இந்த சாதனைகளை குறித்து தன் ஞானத்தின் மேல் கர்வம் கொள்ளுகிறான். மேலும் தன்னை தான் கடவுள் என்று நினைத்துக் கொள்ளுகிறான். இதன் விளைவு என்னவென்றால், கடவுள் இருப்பதற்கான ஒரு அடையாளமும் இல்லை என்று தனக்குள்ளே சொல்லிக் கொள்ளுகிறான். இது ஆண்டவருடைய அஸ்தித்துவத்தை நிராகரிப்பதற்கான அறிவு சார்ந்த மதியீனமாய் இருக்கிறது. மனிதன் எவ்வளவு ஞானியாக இருந்தாலும் ஆண்டவருடைய ஞானம் மற்றும் அவருடைய வல்லமைக்கு முன்பாக ஒன்றும் இல்லை. உண்மை என்னவென்றால், மனிதன் தன் ஞானத்தின் மூலமாக ஆண்டவருடைய அனுமதி மற்றும் விருப்பத்தினாலே இயற்கையின் அற்புதமான ரகசியங்கள், கொள்கைகள் மற்றும் கனிமங்களை கண்டுபிடிக்கிறான். ஆனாலும் தன்னுடைய பலத்தினாலே ஒரு சாதாரண கடுகு விதையை கூட உண்டு பண்ண முடியாது. மேலும் எந்த ஒரு உயிரற்ற மிருகம், பறவை, மனிதன் மற்றும் தாவரங்களை மீண்டும் உயிரடை செய்ய முடியாது. ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்காகவும் மனிதன் இயற்கை தத்துவங்கள் மேல் சார்ந்திருப்பது அவசியமாயிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் வெறும் தம்முடைய வார்த்தையினாலே ஒன்றுமில்லாமலே எல்லாவற்றையும் படைத்தார். அதாவது ஆண்டவருடைய வல்லமையினாலே உலகம் படைக்கப்பட்டது. மேலும் மனிதன் வெறும் அதை கண்டுபிடிக்க மட்டும்தான் முடியும், ஆனால் புதிதாக படைக்க முடியாது. மனிதன் இயற்கை பேரழிவை மதிப்பிட முடிகிறது, ஆனால் எந்த ஒரு புயல், வெள்ளம், பூகம்பம் அல்லது சுனாமியை நிறுத்த முடியாது. இதிலிருந்து என்ன உறுதியாகிறது என்றால், இயற்கையின் படைப்பாளி மற்றும் அடக்கி ஆளுபவர் மனிதன் அல்ல, மாறாக ஆண்டவர் மட்டுமே. இதன் காரணமாகவே ஆண்டவர் இல்லை என்று சொல்லுகிறவர்களை குறித்து அப்போஸ்தலர் பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22ஆம் வசனத்தில் இப்படியாக கூறு: தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராக்கினார்கள். இது அறிவு சார்ந்த மூடத்தனமாயிருக்கிறது. ஆண்டவருடைய அஸ்தித்துவத்தை நிராகரிப்பவர்களுக்கு நரக தண்டனை நிச்சயமாக காத்திருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் அந்த ஆண்டவர் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக பாக்கியவான்களாக மாற விரும்புவீர்களா?